தெரப்பிகள் வந்து அது அப்நார்மல் பேஷண்ட்டுக்கு போடுவாங்க. அவங்களுக்கு சொன்னால் தான் செய்வாங்க. அவங்களுக்கு சுயமாக செய்யக்கூடிய திறன் இருக்காது. அப்நார்மல் பேஷண்ட் அது வந்து நீங்கள் பேஷண்ட் கிடையாது. உங்களுக்கு என்னென்னா சாதாரண அந்த அழுத்தங்களை நீக்கி விட்டாவே நீங்கள் பறக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் உங்களுக்கு. அதான் என்ன சொல்லுவோம்னா, ரத்தம் ஊறுறதுக்கு வந்து ரத்தம் கொடுத்தல், ரத்தம் உட்செலுத்துதல் அப்படின்னு இருக்குது. அது வந்து அப்நார்மல் பேஷண்ட்டுக்கு. நார்மலானவங்களுக்கு வந்து காய்கறி சாப்பிட்டா போய் ரத்தம் உருவாகிடும், உட்செலுத்த வேண்டியதில்லை. இந்த வேறுபாடு தெரியாது. நிறைய பேர் எனக்கு டானிக் கொடுங்க அப்படிங்கிறாங்க. டானிக்குங்கிறது ஒன்றும் கிடையாது, கெமிக்கல் போட்ட பழச்சாறு. ஆனால் அதே பழச்சாறை நம்ம சாப்பிட்டோம்னா கெமிக்கல் இல்லாமல் உடம்புல தானாக ஊறும். கால்சியம் வேணுங்கிறது கால்சியம் மாத்திரை பல விதத்தில் கிட்னி பிரச்சனையும் உண்டாக்கிறது, கல்லை கட்டிடுது, உருவாக்கிறது. ஆனால் அதுக்கே வந்து பால் குடித்தோம்னா போதும், ஆட்டோமேட்டிக் அதில் உள்ள கால்சியம் உள்ளே போயிடும். அப்போ எங்களுடைய MSK therapy என்னென்னா, ஒரு தனி மனிதனுடைய உணர்வுகளை வந்து உருவாக்கி அவர்கள் மூலமே அவர்களையவே உணர வச்சு செய்ய வைக்கிறது தான். அப்போ அது வேலை பழுவாக இருக்காது, அவங்களே அதை ஆர்வமாக செய்வாங்க. இப்போ நீங்கள் அதனால தான் உங்களுக்கு அந்த ஆர்வம் வருது. நம்ம எதையாவது ஒன்று செய்யணுங்கிற உணர்ச்சியை உருவாக்கிட்டோம்னா செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஏதாவது ஒன்று செய்ய அப்படிங்கிறது அது வேலையாக மாறிடும், சிரமமாக மாறிடும். அதனால தான் நாங்கள் அந்த அப்ரோச்சஸ் வந்து யாருக்கு அப்நார்மல் பேஷண்ட் நாங்கள் தொடவே மாட்டோம். அது எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, அது முடிஞ்சு போன கேஸ். அப்போ சாதாரண நார்மலாக இருக்கிறவங்கள வந்து டெவலப் பண்ணுறது பெரிய விஷயம். பிரசிடெண்ட்டு இப்போ ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், நம்ம ஒரு நாள் மீட் பண்ணலாம், எதுக்குன்னா என்னுடைய பையனுடைய டெவலப்மெண்ட்டுங்கிறார். ஓகே சார் அப்படின்ட்டு. அதனால தான் எங்களுடைய கன்சல்டன்சி டாப் லெவலில் மட்டுமே போயிட்டுருக்கு. இப்போ எங்கிட்ட வர்றவங்கள வைஸ் பிரசிடெண்ட்டாக இருப்பாங்க, சிஇஓவாக இருப்பாங்க, யூஎஸில் இருப்பாங்க, அப்புறம் சீஃப் ஆடிட்ரு, பெரிய அக்கௌண்டன்சி டிபார்ட்மெண்ட், இந்த மாதிரி டாப் ஆஃபீஸர்ஸ் தான் இந்த ப்ராசஸ் இருக்குதுங்கிறத தெரிஞ்சுட்டு வருவாங்க. நாங்களும் இவங்கள தான் டச் வச்சுக்கிறோம். இந்த மன அழுத்தம்ங்கிறது வந்து 1920 வந்து கண்டுபிடிக்கிறார். 20ல் எங்கே கண்டுபிடிக்கிறாரு? ஹாஸ்பிட்டலில் போய் நிறைய பேர் நோயாளிகளை பார்க்குறாரு. நோயாளி பார்த்த முன்னாடி இந்த மனசில் ஏற்பட அழுத்தம் தான் கண்டுபிடிக்கிறாரு. அதை வந்து உளவியல் ரீதியாக க்யூர் பண்ணுறாரு, நல்லாயிருது. 1920 கண்டுபிடிக்கப்பட்ட செய்தி இன்னைக்கு வரைக்கும் வெளியில் வருதுங்களா? இப்போ 2020 ஆச்சு. சரி, இந்த 1920 கண்டுபிடிக்கிறதுக்கு முதன்மை காரணம் என்னென்னா, 1820 ஏன் பில்டிங்கு கீழே விழுகுது, எதனால் ஒரு மெட்டீரியல் வந்து உடையுதுன்னு கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு காரணம் வந்து அதனுடைய தாங்கும் திறன் இல்லைங்கிறத கண்டுபிடிச்சார். ஆக்சுவலாக ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது சைக்கலாஜிக்கல் வேர்டு கிடையாது சார், அது ஃபிசிக்ஸோடைய வேர்டு. அந்த ஃபிசிக்ஸோட வேர்டை வச்சு தான் அவர் வந்து 1820 கண்டுபிடிச்சார். அதே மாதிரி ஒரு மனிதனுக்கு ஏற்படுதுங்கிறது அந்த வார்த்தையை கடன் வாங்கி தான் வச்சுருக்காங்க, ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையை. அது 1920.
இன்றைக்கி 2020 இந்த வார்த்தை இன்னைக்கு வரைக்கும் வார்த்தை அளவு தான் இருக்குதே தவிர இதுக்குண்டான விஷயமா யாருமே செய்யலை, மேல்மட்டங்களை தவிர. அதனால தான் நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயம் இருக்கிறது தெரியாது. எங்களை மாதிரி உள்ள எக்ஸ்பர்ட்டும் வந்து என்னென்னா, இதை சாதாரண மக்களுக்கு சொல்கிறதுக்கு நேரமும் கிடையாது, சாமானிய மக்கள்கிட்ட சொல்லி புரிகிற அளவுக்கு அவங்களுக்கு அறிவும் கிடையாது. மேல்மட்டங்கள் வந்து உடனடியாக ஆமாம் இதுக்கு ஒரு வழி இருக்குது, எப்படி எனக்கு ஃபினான்ஷியல் பிரச்சனைனால மனசு கஷ்டம் வருது, எனக்கு வந்து பிஸ்னஸில் ப்ராப்ளம்னால எனக்கு மனசு கஷ்டம் வருது, இது எப்படி மருந்து சாப்பிட்டா க்யூர் ஆகும்னு அவங்க கேட்குறாங்க. அப்போ என் கஷ்டம் ஃபினான்ஷியல் பிரச்சனை சால்வ் பண்ணால் போதுமில்ல, அப்போ யார் சால்வ் பண்ணுறா அப்படின்னு தேடி பிடிச்சி எங்கிட்ட வந்துடுறாங்க. பிரெயின் டிசார்டர் உள்ளவங்களுக்கு வேறு வழி இல்லை. பட் பிரெயின் டிசார்டர் உள்ளவன் வேறு மாதிரி கேரக்டரில் இருப்பான். ஏன்னா நாங்கள் ஆல்ரெடி சொல்கிறது தான், செடி தானாக வளர்றதுக்கு உண்டான சத்து பொருள்கள் இட்டால் போதும் தானாக வளரும். அதைத்தான் நாங்கள் செஞ்சுட்டு வரோம். நீங்கள் வந்து பாருங்கள், இப்போ நல்ல விஷயத்துக்கு வந்துட்டீங்க, இதை அப்படியே அடுத்த விஷயத்துக்கு நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு தானாக வரும். இந்த தானாக வர்றதுக்கு உண்டான எல்லா வேலையும் செஞ்சால் போதும். இதுதான் மனோதத்துவம். இது வந்து என்ன ஆகும்னா, இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு நடவடிக்கை நீங்கள் எடுத்துகிட்ருக்கீங்க. இனிமேல் என்ன செய்யணும்னா, அந்த பாதுகாப்பான விஷயங்களாக இருக்குதான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சிரும். இப்போ ஒரு குழந்தை வந்து வாசப்படி விட்டு இறங்காது, ஆனால் வாசப்படியில் ஒரு தடவை இறங்கி பார்க்கும். அதுக்கப்புறம் அதுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் இறங்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இப்போ நீங்கள் உங்களுக்கு என்னென்னா, நீங்கள்
அது ஊடுருவல் தாக்காது.
வந்து இப்போ என்னென்னா உணரக்கூடிய ஸ்டேஜுக்கு வந்துட்டீங்க. அது தானாக மாறும். அதுக்கு நாங்கள் என்ன செய்யணும், மாறுன்னு சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த உங்களுக்கு அந்த விஷயம் சந்தேகப்படக்கூடியதாக இருந்தால் தவிர்த்துக்குன்னு சொல்கிறப்ப சந்தேகப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் மனசில் உருவாகும்.
தானே உருவானாத்தான் உண்டு.
தானாக உருவாக்குறதுக்கு உண்டான சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கோம். இப்போ நீங்கள் என்ன செய்யணும், அதுக்கு தான் பேராமீட்டர்னு சொல்கிறோம். பேராமீட்டர்னால் ஒரு பழம் வந்து மூடிய நிலையில் இருந்தால் நாம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி வச்சுட்டீங்க, வெரி குட். அதே மாதிரி ஒரு பழம் வந்து பாதுகாப்பாக இருந்தால் சாப்பிட்லாம், இது ரெண்டாவது பேராமீட்டர். இதை மட்டும் மெயின்டைன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பழம் நல்லா இருந்தால் நீங்களே சாப்பிட்டுக்குவீங்க. அப்போ நீங்கள் நினைக்கிறது தவறு கிடையாது, திரும்ப ஊர்ஜிதப்படுத்தி கொண்டு அதை செஞ்சீங்கன்னா சரியாயிடும். ஒரு பொருள் பழம் முதல்ல பழத்தில் ஸ்டார்ட் பண்ணி வந்த முன்னாடி நீங்கள் மனசில் வந்து இது கரெக்டாக இருக்குதா அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்கன்னா சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. அதை கன்ஃபர்மேஷன் பண்ணுறதை நீங்கள் செய்யணும். மனசுக்குள்ளே இது சரியாக இருக்குதுன்னு முடிவு பண்ணணும். வேண்டாம்ங்கிற ஒற்றை சொல் வேறு, இதை வந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து சரியான விதத்தில் இருக்குதுங்கிறத நம்ம முடிவு பண்ணுறது வேறு. நீங்கள் ஒற்றை சொல் இல்லாமல் முடிவு பண்ணிட்டீங்கன்னா இது மாறிடும். அப்போ ரெண்டு வழியில் டெஸ்ட் பண்ணுறீங்க, ஓகே பண்ணுங்க, டெஸ்ட் பண்ணுறீங்க, ஓகே பண்ணுறீங்க, சாப்பிட ஆரம்பிச்சிருவீங்க. இப்போ டெஸ்ட் மட்டும் தான் பண்ணுறீங்க, ஓகே பண்ணல, இனிமேல் ஓகே பண்ணுங்கள். <laughs>
அதாவது அந்த மனசை எப்படி கரெக்ட் பண்ணணுமோ அதே மாதிரி சாப்பிட்ற தொழில் கரெக்ட் பண்ணி கொண்டு போகணும்.
அதே தாங்கய்யா. கொண்டு வந்துட்டீங்கன்னா போதும், நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நல்லா வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையுமே வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா, உங்களை உணர வச்சு நீங்களே வெளியே கொண்டு வர வைக்கிறோம். நாங்கள் எதுவுமே உள்ளீடு செய்யாமல் உள்ளுணர்வு மூலமாக வெளிக்கொண்டு வைக்கிறது தான் எங்களுடைய தெரப்பியில் சக்ஸஸ். அதுதான் எங்களுடைய விசிட்டிங் கார்டில் போட்டிருப்போம், காக்னிட்டிவ் சொல்யூஷன் போட்டிருப்போம். அதாவது அறிவு உணர்வு சார்ந்த தீர்வுகள்னு போட்டிருப்பேன். அறிவு உணர்வு சார்ந்த தீர்வுகள். அறிவு மட்டும் இருந்து உணரலைன்னா வேஸ்ட்டு. ஆனால் உணர்ந்ததே அறிவாக மாற்றிட்டோம்னா அதுதான் பெஸ்ட்டு. அப்போ அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம், ஒரு பொருளை பார்த்த பின்னாடி அது நல்லா இருக்குன்னு நீங்கள் உணர்ந்துட்டீங்கன்னா சாப்பிடுன்னு யாரும் சொல்ல வேண்டியதில்லை, நீங்களே சாப்பிட்ருவீங்க. அதனால் ஐயா வந்து இப்போ எவ்வளவோ ஒரு விஷயங்கள்லேருந்து வெளியில் வந்துகிட்டே இருக்கீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்கள் என்ன கோணத்தில் இருந்தாலும் நீங்கள் தயக்கப்படாமல் கேட்க கேட்க தான் நம்மளுடைய மனம் வந்து முழுசாக வந்து வெளியில் வந்துக்கிட்டே இருக்கும். ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு உணர்ச்சிகளை புரிஞ்சுக்கிறதுக்கு வந்து 45 வயசு ஆகுங்க ஐயா. 45 வயசானது உணர்ச்சிகளை புரிஞ்சுக்க முடியும். பெண்களாக இருந்துச்சுன்னா 23 வயசு ஆகும். ஆனால் அந்த பிள்ளைங்க இப்போ தான் வந்த மாதிரி காமிச்சிக்கணும், அது கிடையாது. 23 25 வயசுல தான் உணர்ச்சிகளை புரிஞ்சிக்க முடியும்.
நடிகை காதல் படத்தில் நடித்தது ஒரு பொண்ணு, நடிகை சந்தியான்னு சொல்லி. அது +2 10th exam எழுதுனப்போ நடித்தேன்ச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா சொல்கிறது தான் நம்ப முடியும். ஆனால் அந்த மெச்சூரிட்டி, அந்த உடல்வாகு, அவங்க வயசு பார்த்திங்கன்னா குறைஞ்சது 25, 24, 25 இருக்கும்.
ஆனால் பாருங்கள், ரெண்டு வருஷத்துலேயே குபுகுன்னு பொம்பளை ஆயிடுச்சு.
ஆனால் சொல்கிறது 10த்துன்னு தான் சொல்லுவாங்க.
முதல்
நீங்கள் என்ன செய்யுங்கன்னா, எப்போ க்யூர் ஆகும்னு நினைக்கவே வேண்டாம். இப்போ நான் இதை செஞ்சுட்டு இருக்கிறத மட்டும் நினைங்க, அது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. நான் ஒன்றும் இல்லை, ஒரு பெங்களூரில் ஒரு
ஒரு 1001 இரவுகள் கதை ஒன்று இருக்குதுங்கப்பா. அதில் பார்த்திங்கன்னா அந்த அரசர் வந்து ஒரு மனசில் வந்து ஒரு பாதிப்பாயிருது அவருக்கு, யாருனாலையும் குணப்படுத்த முடியல. அப்போ அவரோட மனைவி வந்து 1001 நாளும் இரவு வந்து பல கதைகளும் பல அறிவு சார்ந்த விளக்கங்களும் கொடுத்து கொடுத்து தான் 1001வது நாள் அவர் தெளிவானார். அவரோட கேள்விக்கும் இதுக்கெல்லாம் விடை கிடைச்சதுங்கிறார். இதோட பேர் தான் 1001 இரவுகள்.
அதை நாங்கள் அதனால தான் நாங்கள் வந்து நாங்கள் எங்களுடைய கோட்பாடு என்னென்னா, அறிவை மாற்ற 1001 நாட்கள்னு மட்டும் நாங்கள் கண்டுபிடிச்சோம். அப்போ ஒரு மனிதனுடைய அறிவு மாற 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 உடல் எல்லாமே மாறிடும். அறிவு கெட கெட உடல் கெட்டு போயிடும். எப்படி உடலில் வந்து நச்சு பொருட்கள் சேருது, மனசுலேயும் நச்சு எண்ணங்கள் சேரும்.
அந்த நச்சு எண்ணங்கள் நினைவாக வரும், நச்சு பொருள்கள் வந்து நோயாக வரும் உடம்புல. இதை மாற்றி அமைக்கிறது தான் எங்களுடைய MSK therapy. அதனால் வந்து உங்களுடைய ஒவ்வொரு செயலுமே அற்புதமாக நீங்கள் வந்து வெளியே வந்துக்கிட்டே இருக்கீங்க. எப்போ நடக்குங்கிற கேள்வி மட்டும் நீங்கள் கேட்கக்கூடாது. நீங்கள் இப்போ நடந்துட்டுருக்கீங்கிறது சந்தோஷப்பட்டீங்கன்னா போதும். சென்னை இது பெங்களூரில் ஒருத்தருக்கு நாங்கள் பண்ணுறோம். அவங்களுக்கு வந்து உடம்பை இளைக்கிறதுக்கு உண்டான ஒரு ட்ரீட்மெண்ட். உடம்பை இளைக்கிறதுக்கு மேடம் பண்ணுறாங்க சாப்பாட்டுலேயே
ஆமாம், ஏன்னா சாப்பாட்டில் எல்லாமே அவாய்ட் பண்ணுறது எது
சரி பண்ணி இல்லை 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 அது
உணர்வும் உணர்ச்சியும்
அந்த சாப்பாட்டில் நீங்கள் எடையை கம்மி பண்ணுறாங்க, அதில் அவங்களுக்கு உடல் பாதிப்பு ஒன்றும் வந்துடாதா?
இதை
அதான்ப்பா நாங்கள் வந்து F&F தியரின்னு சொல்கிறோம். உணவும் உணர்ச்சியும் எங்கே டிஸ்டர்ப் ஆனால் உடம்பு இளைக்குது, எங்கே டிஸ்டர்ப் ஆனால் உடம்பு ஏறுது, அதை நாங்கள் டெய்லி தினம் டிஸ்கஸ் பண்ணி பண்ணி நார்மல் பண்ணிட்டு வரோம்.
இப்போ என்னாச்சுன்னா, அந்த அம்மா என்னுடைய உடம்பு விசுக்குன்னு இருக்குது, நான் இப்போ நல்லா இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த அம்மாவுக்கு நாங்கள் குணப்படுத்தினா அது என்ன செய்யுதுன்னா, இது என்ன மாதிரி எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க, நான் டாக்டரேட் பண்ணி ரிசர்ச் சயின்டிஸ்ட் எனக்கே தெரியலனா எத்தனை பேர் தெரியாது. அந்த அம்மா வீடியோ போட்டுருக்குது, ஒரு வாரமாக போட்டுருக்குது. நீங்கள்
நாங்கள் வந்து டயட்டுக்கு எக்ஸ்ட்ரா ஃபுட்டோ
அது +2 முடிக்குது.
+2 முடிக்கிட்டோம்.
டானிக்கோ எல்லாம் கிடையாது. எப்பவும் வீட்டில் இருக்கிற உணவு தான்.
ம்.
எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்க வேண்டியதே இல்லை. இருக்கிற உணர்வில் அவங்க உணர்ச்சி சார்ந்த விஷயங்களை குறைச்சி இதை நார்மல் பண்ணுறப்போ உடம்பு வந்து வெயிட் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகிக்கும்.
அதே மாதிரிங்கய்யா எக்ஸசைஸ் பண்ணி உடம்பை குறைச்சோம்னா இப்போ இந்த தலையணையை வந்து அமுத்தி வைக்கிற மாதிரி விட்டிங்கன்னா புசுன்னு வந்துடும். ஆனால் நாங்கள் என்ன பண்ணுறதுன்னா, உங்களுடைய உணர்ச்சியும் உணவு முறையும் முறைப்படுத்த முறைப்படுத்த உடம்பு ஸ்ட்ரென்த் ஆகிட்டே இருக்கும், குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஒரு ட்ரெமண்டஸ் சேஞ்சஸ், யாருமே பண்ணலை. அதை வந்து நாங்கள் பண்ணினதனுடைய விளைவு தான் அந்த அம்மா ஓ இது உலகத்துக்கே சொல்லணும்னு சொல்லி செஞ்சிட்ருக்குது. அப்போ நாங்கள் இதை செய்யணும்லாம் சொல்லவே இல்லை, அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் தான் பண்ணணும். இதுதாம்மா உள்ளுணர்வு. ஐயா வந்து பாருங்கள், நேற்றே சொன்னார், இந்த மாதிரி நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை இருக்குது, யாருக்குன்னே தெரிய மாட்டேங்குதுனாரு. அப்போ ஐயா வந்து அந்த அளவுக்கு வெளியில் வந்துட்டுருக்காரு. அதே மாதிரி ஐயா உங்கள் நல்ல பழக்கம் என்னென்னா, நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க. இது அற்புதமான பழக்கம், இது நிறைய பேர்த்துக்கு இருக்காது.
எல்லாம்
நல்லா இருக்குன்னு நினைக்கிறீங்க, இது வந்து உங்கள்கிட்ட ஸ்பெஷல் குவாலிட்டி. ஏன்னா எத்தனையோ நாங்கள் வயதானவர்களாக பார்த்துருக்கோம், அவங்க வந்து தானே மட்டுமே யோசிப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது, எல்லாமே நல்லா இருக்கணும். அது வந்து உங்களுடைய ஸ்பெஷல். அதனால தான் உங்கள் மகன்ட்டும் அந்த குணம் இருக்குது. சுந்தரராஜ்.
இது எனக்கு அந்த பேச்சு.
அதுக்கு தாங்க நாங்கள் என்ன அம்மா என்ன செய்கிறாங்க, நம்ம மேடம் வந்து இந்த F&F தியரியில் வந்து டெய்லி கன்சல்டேஷன் ஃபோனில் வந்து 1/2 an hour எடுத்துக்கணும் இவங்கக்கிட்ட. சாப்பாடு தனி, இது தனி. இந்த உணர்ச்சிகள் எங்கெல்லாம் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் மெயின் வேலை. அதை கண்டுபிடிச்சி நீக்கினா நீங்கள் நான் சொல்லக்கூடிய நபர் எப்படி தெரியும்?
அது படிப்பு சார்ந்த விஷயமா இருக்கலாம், வீட்டு சூழல் விஷயமா இருக்கலாம், ஒரு மெமரி ஆகாத விஷயமா இருக்கலாம், எழுதுறது இதாக இருக்கலாம், குழந்தைகள் ஸ்டேஜ்னால் இப்படி எந்த உணர்ச்சி அவங்களுக்கு அதிகமாகுதுன்னு பார்த்தா அதை ரெடியூஸ் பண்ணிகிட்டே வரணும்.
அவளுக்கு அந்த உடம்பு கொஞ்சம் பெருசாகவும் மற்ற குழந்தைக கொஞ்சம் கிண்டல் ஆரம்பிக்கவும்.
இப்போ நீங்கள் வந்து உண்மையை உணர்ந்துட்டீங்க, அதனால தான் உங்கள் வார்த்தை கரெக்டாக வருது பார்த்தீங்களா? இது 1000 பேர்த்துக்கு சொன்னாலும் வராது. ஒரு இட்லி தான் சாப்பிட்றாங்க, ஆனால் 90 கிலோ இருக்காங்க. அப்போ இட்லிக்கு தவிர வேறு என்னவோ ஒன்று உள்ளுக்குள்ளே போகுதுன்னு தான் அர்த்தம்.
அப்படியே எங்ககிட்ட ஒரு புள்ள வந்துச்சுமா, ஒரு நாள் ஃபுல்லாக எங்கள் கூட இருந்துச்சு. மேடம் நான் உங்கள் கூட இருக்கிறேன், டெய்லி நான் என்ன சாப்பிட்றேனோ அதுதான் இன்றைக்கி இங்கே சாப்பிட போகிறேன். பாருங்கள், இவ்வளோ தான் நான் சாப்பிட்டேன், ஆனால் 98 கிலோ இருக்கிறேன், நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்கும். பார்த்தீங்கன்னா காலையில் 1.5 இட்லிம்மா, மத்தியானம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ தான் சாப்பாடு, இடையிலலாம் ஒன்றுமே இல்லை, வெறும் தண்ணி கூட குடிக்கல.
அநியாயம். இதே அப்படித்தான் இருக்குது. காலையில் ஒன்றுமே சாப்பிடாம தான் போகுது.
அதனால் நாங்கள் நிறைய பார்த்து தான் இந்த எஃப்என்எஃப் தியரியை கண்டுபிடிச்சோம்.
இது வந்து பாடி வந்து கெடுத்துரும். சாப்பாடு தேவை. நாங்கள் என்ன கண்டுபிடிச்சோம்னா, உடலில் மனசுக்குள்ளே போகக்கூடிய உணர்வுகள் வந்து மாற்றம் செய்யலை, உடம்புல வந்து கெமிக்கல் சேஞ்சஸ் வரும். அந்த உணர்வுகளை மாற்றினோம்னா அந்த கெமிக்கல் இம்பேலன்ஸ் கம்மியாயிடும். அதுதான் நாங்கள் கண்டுபிடிச்சது. அதனால தான் இப்போ அவங்க வந்து நாங்கள் நிறைய எங்களுடைய ட்ரீட்மெண்ட்டை வந்து வெளிநாடு வரை கொண்டு போகிறதில்ல, எங்கள்கிட்ட அனுபவிச்சவங்க தான் எல்லார்ட்டும் போய் சொல்லிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் ஐயா 25 வருஷம் ஒரு போர்டு கூட எங்கள் கிளினிக்கில் இல்லை. இதே எங்களுடைய சாதனை. அதான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, 100 கிலோமீட்டர் நடக்கிறதுக்கு 100 கிலோமீட்டருக்கு லைட் அடிக்க முடியாது, காலுக்கு அடிச்சவா போதும், போயிட்டே இருக்கலாம். அதனால் ஐயா வந்து மகிழ்ச்சிகரமாக இப்போ ஆரம்பிச்சிட்டிங்க. இந்த பயணத்தை தொடர்ந்து நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு வந்து பிறருடைய உணர்வுகளை புரிஞ்சு கொள்ள முடியுது, அவங்கெல்லாம் எவ்வளோ கஷ்டப்படுவான்னு உணர முடியும்.
ம்.
இதுதான் உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. வேறு யாரும் புரிஞ்சிக்க மாட்டாங்க, தான் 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 இருப்பாங்க. ஆனால் நீங்கள் அப்படி கிடையாது. ஒரு பிள்ளைக்கு எவ்வளோ ஒரு நல்ல விஷயத்தை சொல்லியிருக்கீங்க. அது மாதிரி நாங்கள் வந்து கார்பரேட்டில் இருக்கிறனால எல்லாமே கிளைண்ட்ஸ் தான், பேஷண்ட்டே கிடையாது.
அதே ஸ்டூடெண்ட்ஸ்னால் நாங்கள் லேர்னர்னு தான் சொல்லுவோம்.
அந்த வார்த்தையை சொல்ல மாட்டோம். அது யாரையுமே வந்து பேஷண்ட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாதுப்போ. அது வந்து ஆஸ்பத்திரியில் படுத்திருந்தா தான் பேஷண்ட். எங்கிட்ட பேஷண்ட்லாம் வரமாட்டாங்க, நீ போகாதுன்னு எங்கிட்ட கிளைண்ட்ஸ். ஐயா பசிங்கிறது ஒன்றுமே இல்லைங்கய்யா, உணர்வு தாங்க பசி. நம்ம உள்ளுக்குள்ளேயே போயிட்டு இருந்தோம்னா அது பசிக்காது, வெளியில் பார்க்க ஆரம்பிச்சுக்கு பசிக்குது. அதனால நிறைய பேர் பாருங்கள், வெளியே போனால் பசிக்குதும்பாங்க. குழந்தைகள பாருங்கள், வெளியில் போனால் பசிக்கும், வீட்டில் இருந்தால் சாப்பிடாது.
ஆமா,
ஏன்னா அந்த வெளியில் கண்ணு விரியுது பாருங்கய்யா, உடனே வயிறு வந்து ரெடி ஆயிரும்
உங்களை பார்க்கறதெல்லாம் உங்களுக்கு திங்கணும்னு தோணும்.
தோணும். அதனால் ஐயா வந்து அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக ரெடி ஆயிடுவார். நாங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டியதே இல்லை. இதை மட்டும் இதை மட்டும் இதை மட்டும் செஞ்சுட்டு வேருக்கு நம்ம இதை போஷாக்கு போட்டோம்னா பூ தானாக வந்துடும். பூ போய் எதுவும் பண்ணக்கூடாது.
ஆமா, அதுக்கு ஒண்ணுமே.